என் ரத்தம் வடிஞ்சா இந்த மண்ணெல்லாம் கலக்கும், என் உடல் கீழே விழுந்தா இந்த மண்ணைத்தான் அணைக்கும், என் உயிர் போனாலும் இந்த மண்ணில் தான்டா போகும். ஆனா அந்த நேரத்துல நான் எழுப்புற உரிமை குரல் இங்கு மட்டும் இல்ல, எங்கெங்க உழைக்கிறவன் இருக்கானோ, எந்தெந்த மண்ணிலும் வியர்வை விழுதோ அங்கெல்லாம் என் உரிமை குரல் ஒலிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
வணக்கம். உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமிக்கு மனப்பூர்வமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று அந்த எண்ணம் இருந்தால் அவர் முதலில் யாரை சந்திக்க வேண்டும்? ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட கழகத்தினுடைய அலுவலகங்கள் இருக்கிறது. அங்கே அமர்ந்து கொண்டு தொண்டர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை விண்ணப்பமாக தாருங்கள். எனக்கு உங்களுடைய மன மனதில் என்ன கருத்து தோன்றுகிறதோ அந்த கருத்தை பத்து வரிக்குள் தன்னுடைய பதவி, தன்னுடைய முகவரியோடு எனக்கு ஒரு விண்ணப்பத்தை தாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் எப்படி பயணிக்க வேண்டும், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி இயங்க வேண்டும், கடைகோடி தொண்டனுடைய குரல் எண்ணம் என்ன என்பதை அறிந்து கொள்வதற்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு உண்மையான கழகத்தை ஆள வேண்டும் என்று நினைத்தால் அவருக்கு தோன்றிருக்கக்கூடிய அறிவு, அனுபவம் கழக தொண்டர்களிடத்திலிருந்து நேரடியாக அது எத்தனை லட்சம் விண்ணப்பங்கள் வந்தாலும் சரி அத்தனையும் பரிசீலிக்கக்கூடிய கருத்தாக என்னிடம் மனுவாக தாருங்கள் என்று ஒவ்வொரு மாவட்ட வாரியாக தன்னுடைய கருத்துக்களை கேட்டறிந்து அதன் பிறகு அவர் யாரோடு கூட்டணி சேர வேண்டும், யாரையெல்லாம் கூட்டணிக்கு நாம் இணைத்து கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என்ற ஒரு உண்மையான அறிக்கையோடு உண்மையான கள நிலவரத்தை கள நிலவரத்தை தெரிந்து கொண்டு பயணித்தால் அவர்தான் எடப்பாடி பழனிசாமி என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருப்பார். ஆனால் தன்னுடைய வழக்கு, தன்னுடைய சம்பந்தி மேலே இருக்கக்கூடிய வழக்கு, இந்த வழக்குகளில் இருந்தெல்லாம் தப்பித்துக் கொள்வதற்கு எடப்பாடி பழனிசாமி பாஜகவிடம் மண்டியிட்டு கழகத்திலிருந்து பிரிந்தவர்களை ஒன்றிணைக்காமல் அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதன்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்த பொன்மன தலைவர், புரட்சி தலைவர், தீய சக்தி திமுக என்று சொல்லக்கூடிய அந்த இயக்கத்தை மீண்டும் அரியணையில் அமர்த்தக்கூடிய பணிகளை எடப்பாடி பழனிசாமி திரைமறைவில் செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை.
இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் எப்ப முதல் முதலில் இந்த இயக்கத்திற்குள் காலடி வைத்த அந்த காலகட்டத்திலிருந்து அவருடைய மறைவிற்கு முன்பு வரை ஒரு இயக்கம் ஒரு தோல்வியை சந்தித்தால் உடனடியாக மாவட்ட செயலாளர்கள் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் மாற்றி கழகத்திற்கு புது ரத்தத்தை பாய்ச்சி இந்த இயக்கம் அடுத்த நிலைக்கு கொண்டு சென்று அடுத்த தேர்தலில் உறுதியாக நாம் வெற்றி பெற்றே தீர்வோம் என்ற சபதத்தோடு இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் பயணித்தது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா? எடப்பாடி பழனிசாமி மாண்புமிகு அம்மா அவருடைய அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தாரே, கழகத்தினுடைய நலன் கருதி கழகத்தினுடைய எதிர்காலம் கருதி எடப்பாடி பழனிசாமி இன்று எடுக்கக்கூடிய அத்தனை நடவடிக்கைகளும் நிச்சயமாக உறுதியாக எடப்பாடி பழனிசாமியை மட்டுமே காத்து கொள்ளக்கூடிய காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு நடவடிக்கையில் தான் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். அவர் என்ன செய்திருக்க வேண்டும்? குறைந்தது தமிழ்நாட்டில் ஒரு பதினைந்து மாவட்ட செயலாளர்களையாவது இன்றைய காலகட்டத்தில் மாற்றி அமைத்திருக்க வேண்டாமா? தோல்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தே தேர்தலில் தோல்வி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பாராளுமன்ற தேர்தலில் தோல்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நாற்பது பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தேர் தொகுதிகளிலும் படு தோல்வி. இவ்வளவு தோல்விகளை எடப்பாடி பழனிசாமி சந்தித்த பிறகு தன்னுடைய தான் சார்ந்த இயக்கத்தை அவர் போலி பொதுச் செயலாளராக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு அந்த இயக்கத்தை ஒரு குறிப்பிட்ட நபர்களை மட்டும் வைத்து இயக்கிக் கொண்டிருக்கும் எடப்பாடி பழனிசாமி எந்த ஒரு கள நிலவரத்தையும் தெரிந்து கொண்டாமல் தெரிந்து கொள்ளாமல் இவர் மட்டுமே ஒரு மிகப்பெரிய தலைவர் என்ற நினைப்பில் தமிழ்நாடு முழுவதும் நான் வலம் வருகிறேன், எனக்கு வரவேற்பு தாருங்கள் என்று இவருக்கென்று ஒரு காரை வடிவமைத்து கொண்டு அதுக்குள்ளே ஏசி, இவர் விட்டு வெளியே வரமாட்டார், காருக்குள்ளே உட்காந்து மைக் எடுத்து பேசுவார். ஆனால் இவர் பேசுகிறாரு ஸ்டாலினு அவர் எழுதி கொடுத்ததை பேசுகிறாரு, அப்படி பேசுகிறாரு இப்படி பேசுகிறாருன்னு ஸ்டாலினே பேசுகிறாரு. ஆனால் நீ எங்கேருந்து பேசுகிற? நீ அதே காருக்குள்ளே உட்காந்து தானே பேசுகிற. நீ எங்கேயாவது போயிட்டு ஒரு களத்தில் ஒரு விவசாயி நிலத்தில் பயிர் நட்டுட்டு இருக்கிறான், ஒரு களை கொத்திட்டு இருக்கிறான், இல்லை அங்கே ஒரு விவசாய பணி செஞ்சுட்டு இருக்கிறான், அவங்ககிட்ட போய் இந்த தமிழ்நாட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாங்கள் தேர்தலை நடத்த போகிறோம், அதிமுக எப்படி செயல்படணும் ஒரு கருத்து கேட்டிருக்கிறியா? இல்லை ஒரு பரு பிரைவேட் நிறுவனத்துக்குள்ளே போயிட்டு அங்கே ஒரு கருத்து கேட்பு கருத்து கணிப்பு கேட்டிருக்கிறியா? எதையுமே செய்யாமல் உன்னுடைய சுயநலத்துக்காக நீ எப்படி வேண்டுமானாலும் ஒரு வியூகத்தை வகுத்து கொண்டு உன்னுடைய பாதுகாப்புக்காக மட்டுமே இந்த இயக்கத்தை வழி நடத்தினால் இந்த இயக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த நிலையில் தேர்தலை எதிர்கொள்ளும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு எப்படி இருக்க போகிறது? கழகத்தையே நம்பியுள்ள ஒன்றரை கோடி தொண்டர்களுடைய நிலைமை என்ன ஆகும்? சரி, அப்படி போட்டோம். இங்க இருக்கக்கூடிய நீ மேலிருந்து பேசுற, கீழே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் உழைத்தால் என்னை போன்ற ஒரு பொதுச் செயலாளர் வரலாம்.
யாருக்கும் ஆயிரம் வருஷம் இறைவன் வாழ வேண்டிய வாழ வாழக்கூடிய ஒரு கட்டாயத்தை, வாழக்கூடிய ஒரு அந்த வயதை இறைவன் படைக்கவே இல்லை. உண்மையான நீ ஒரு தலைவராக இருந்தால் இந்த நிமிடம் இந்த அதிமுகவுடைய போலி பொதுச் செயலாளர் என்ற பதவியை ராஜினாமா செய்துவிட்டு எங்கே இருக்கக்கூடிய ஒரு தொண்டனை அங்கே மேலே அமர்த்து அமர்த்து பார்க்கலாம். ஒரு கடைகோடி தொண்டனை ஒரு பொதுச் செயலாளர் ஆக்கு பார்க்கலாம். ஒரு கடைகோடியில் இருக்கக்கூடிய ஒரு தொண்டனை தலைமை கழக பொறுப்பாளராக மாற்றி காட்டு பார்க்கலாம். உனக்கு தேவை கோடி கோடியாக எவன் கொள்ளடிச்சு வச்சிருக்கிறானோ அவனை மாவட்ட செயலாளர் வச்சுக்குவ, அவனுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுப்ப, அவனுக்கு எம்பி சீட்டு கொடுப்ப. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் உழைச்சி சம்பாதிச்ச காசை பூரா இந்த தேர்தலை செலவு செஞ்சு இன்னைக்கு படு தோல்வி அடைஞ்சு அவன் கடன்காரனாக இருக்கிறான். அவனுக்கு என்ன பதில் சொல்ல போற? இல்லை அவனுக்கு என்ன பதில் சொல்ல போறேன்னு கேட்குறான். அவன் எங்கேயோ இருந்திருக்கிறான், பெங்களூரோ கர்நாடகாவோ ஆந்திராவோ எங்கேயோ போயிட்டு சம்பாதிச்சிருக்கான். அந்த பணத்தை கொடு எடுத்துகிட்டு வந்து இந்தாப்பா உனக்கு சீட்டுன்னு சொல்லி அவன் தலையில் மிளகாய் அரைச்சிட்டு அவனுக்கு சீட்டு கொடுத்து அவனை தோக்க வச்சு அவனை கடன்காரனாகிட்டு காலங்காலமாக கழகத்திற்காக உழைச்ச எத்தனையோ பேர் இன்னைக்கு வரைக்கும் காத்துட்டு இருக்காங்க. ஆனால் எவனுக்குமே சீட்டு கொடுக்காம எவன்கிட்ட பணம் இருக்குதோ அவனுக்கு சீட்டு கொடுத்து அவனை நிற்க வச்சு தோக்க வச்சு அவன் வாயில மண்ணை போட்டேன். உனக்கு கூட்டணி சரியாக அமையாதனால இந்த நிலையை எடுத்திருக்கிற. அதே பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்றும் சில கட்சியெல்லாம் கூட்டணிக்கு வந்திருந்தா முன்னாள் அமைச்சர்களாக இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய வாரிசுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் சீட்டு கொடுத்துருப்பீங்க. அந்த நிலை உருவாகாதனால எவன் ஏமாந்தோன்னா அவன் தலையில முழக்க அரைச்சிட்டு இன்னைக்கு போலி பொதுச் செயலாளர் தமிழ்நாடு முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் பெரிய முதலமைச்சர் ஆகிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு வளம் வந்துட்டு இருக்கிற. உண்மையிலேயே அதிமுக காரன் தொண்டலை வயிற்றுல அடிக்காத, இது நல்லதுக்கு இல்லை. நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமாக இப்போ இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினரில் பாதி கூட உன்னால் ஜெயிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலை தான் நிச்சயமாக உருவாகி இருக்கிறது, உருவாகி விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீ நிற்கிற இடம் போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்படி நீ இப்போ டெபாசிட் இழந்தியோ அதே நிலை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் தமிழ்நாட்டு மக்கள் உனக்கு எடப்பாடி பழனிசாமி ஆகிய உனக்கு நிச்சயமாக அந்த பரிசை தருவார்கள். நன்றி, வணக்கம்.